பொதுவாக
வேணாம் வேணாம், டான்ஸ் ஆடுவார் அப்புறம்.
கூட கண்டுபிடிச்சிட்டாங்க.
சார், நான் சின்ன பிள்ளை டான்ஸ் ஆடிருக்கேன் சார்.
எஸ், ஆடுங்க சார்.
அதாவது மைக்கேல் ஜாக்சனுடைய அண்ணன்.
அது ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வரும்.
இல்லை, நாங்களும் ஆடுற மாதிரி இருக்குதா
ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வரும்.
நீங்க மாறுறது பத்தாது, நாங்களும் ஆட ஆரம்பிச்சிட்டோம்
அது பிளான் பண்ணுறதே இல்லை.
சார்?
சார்.
எனக்கே ஆடணும் போல இருக்கு சார்.
சீனா மியூசிக் போட சீனா மியூசிக் ஆடுவேன்.
சார் அதான்
ஒரு ஹாங்காங் போனேன் மேடம்.
ஆ,
ஹாங்காங் போனேன். ஹாங்காங் எல்லாமே ஒரு டிஸ்கோ ஆடி நான் ஒன்றே தான் போனேன் மேடம்.
Hong Kong, Hong Kong. Okay okay.
எல்லாம் ஆடி இருந்தாங்க.
ஆ
சரி, நானும் போட்டு நானும் ஆடினேன். ஒன்றே ஆடினேன்.
ஆ,
எல்லாரும் நிப்பாட்டாங்க. நான் ஒண்டி தான் ஆடிட்டு இருக்கேன் சார்.
சோலோ.
என்னடா எல்லாம் போயிட்டாங்களே, நானும் போய் கீழே உட்காந்துட்டேன் சார். எனக்கு ஒரு வெக்கமாக போச்சு, என்ன எல்லாம்
பாருங்க, இவர் கிளாஸ் மத்தவங்க எல்லாம் புதுசா இருக்காங்க ஆடினாருன்னு வச்சுக்கோங்க.
இருங்க.
ஆ ஆ
அப்புறம் வந்து இன்னொரு பாட்டு போட்டாங்க.
ஆ
இப்போதான் கிளாஸ் ஆரம்பிச்சாரு.
நான் ஆடின பாட்டை திருப்பி போட்டு அந்த மேனேஜர் வந்து ப்ளீஸ் மேனேஜர் வந்து திருப்பி ஆடலாம்னு சொல்றான், ஆடலாம்னு சொன்னான்.
ஆ.
அந்த ரொம்ப இடத்துல ஒரு பெரிய ஃபங்க்ஷன் பண்ணோம், ஒரு 1000 பேர் ஃபங்க்ஷன் பண்ணோம்.
ஆ.
அவன் ஒரு பெரிய ஃபேமஸ் ஆக்டர் வந்து அவன் பாட்டு பாடிட்டு இருக்கான். ஏன்னா ஆடு ஆடு சொல்லி நானும் ஆடினேன். நான் போய் ஆடினேன் மேடம். யார் என் டாக்டர் கூட, அவனுக்கு 16 வயசு தான். ஆடினேன். பாட்டு நிப்பாட்டிட்டேன் சார். யாரா நீ, எங்கே அவரே பாட்டு நிப்பாட்டிட்டார்.
அதே மாதிரி தாய்லாந்துல போட்டிங்ல எல்லாம் ஆடிட்டு இருந்தாங்க. எங்கெங்க ஃபாரினர்ஸ். இவரு பேசாம ஒரு சீட்ல ஒண்ணும் தெரியாத மாதிரி உட்கார்ந்தாரு. அவன் ஆட ஆட மியூசிக் போட போட இப்படி கண்ட்ரோல் பண்ணாரு, இப்படி கண்ட்ரோல் பண்ண முடியல. எந்திரிச்சாரு பாருங்க, அந்த ஃப்ளைட்டை ஒத்தவர் நின்றாங்க. அப்படியே அப்படியே அப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வாசிச்சேன் சார், என்னமா அதாவது ஆட ஆரம்பிச்சுன்னா எல்லாம் நின்றுறாங்க.
அப்போ இனிமேல் அந்த பாட்டு போட வேணாம்.
அதெல்லாம் இல்லை சார், நம்மளுக்கு வந்து ஒரு எனர்ஜி வருதுல்ல, அந்த ஃபீல்.
அதாவது இப்ப கிளாஸ் அப்படியே போயிட்டு இருக்குது. ஒரு சேஞ்ச் வரதுக்காக சில பாட்டுகளை போட்டுருக்கேன்.
அதாவது மேடம், ரொம்ப பேர் ரொம்ப வெக்கப்படுறீங்க. வெக்கப்படுற அந்த ரூம்ல போயிட்டு கதவு சத்தமா ஆடுங்க சார்,
கதை சாத்தி ஆடிக்கிட்டு எமோஷன் போயிடும்.
போட்டாங்க. அந்த இமோஷனை ஃபீலை போனோம் மேடம். ஆடும்போது ரத்தம் சுருக்கும், பிராணம் வருது, ரத்தம் ஓட்டம் வரும். அதாவது உங்க மைண்டை ஃப்ரீ. அதே மாதிரி நீங்க பிடிச்ச பாட்டு நீங்க ஆடுறீங்க, அந்த மியூசிக் நீங்க ஆடுறீங்க. இப்போ நீ பாருங்க சார், தமிழ்நாட்டில் வந்து ஒரு கோயிலில் வந்து சாமி அழைப்பாங்க. கோயிலில் சாமி அழைப்பாங்க. என்ன மியூசிக் மேடம் அது?
பம்பை இது அடி உடுக்கை.
உடுக்கை. உடனே ஆத்மா வருது பார்த்தீங்களா?
எஸ், ஆமாம்.
அந்த மியூசிக் அந்த ஃப்ரீக்வன்சியில் ஆத்மா வரும். சில பேருக்கு அந்த எனர்ஜி விட்டு போகும். ஆமா சார், அதே மாதிரி உலகம் பூரா அந்த மாதிரி தான். நீ கியூபா போனாக்கா அவன் வேற மாதிரி ஆடி இருப்பான் கியூபாவில். அந்த மியூசிக் வந்துட்டு அந்த ஆத்மா வர அந்த ஃப்ரீக்வன்சி, அதெல்லாம் தப்பான மியூசிக்லாம் நீ கேட்கக்கூடாது. புரியுதா மேடம்? ஏதோ ஆத்மா வரும். நீங்க மட்டும் ஆடல, உங்க சுத்தி ஆடுற மேடம். புரியுதுங்களா? Okay, so dancing is very good for the emotions. Okay, சரியா? அதெல்லாம் நீங்க பார்த்தீங்களா? இவங்கெல்லாம் வந்து கோவிட்ல ஆடி படம் அனுப்புனாங்க. ஏன்னா அந்த டைம்ல ஆடினாங்க, நான் கோல்டு ஒன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்.
எல்லாம் ஆடி சார் எனக்கு கோல் பண்ணுங்க சார், கோல் பண்ணுங்க சார், எல்லாம் வந்து கேட்டாங்க சார். இதான் ஆடிச்சு, இதான் ஆடிச்சு. எல்லாமே டான்ஸ் பண்ணுங்க மேடம், ஃப்ரீயாக இருங்க. யாரும் அந்த நிப்பாடுங்க. அந்த தமிழ் இருக்கா பார்த்தீங்களா, ஆடினாங்க ஒரு பெரிய தப்புன்னு நினைக்கிறாங்க, தப்புன்னு நினைக்கிறாங்க மேடம். பரதநாட்டியம் ஆட முடியுமா? அது கிளாஸுக்கு போயிட்டு இது வாங்கிட்டு ஸ்டெப்ஸு போட்டு எவ்வளோ டைம் இருக்கு மேடம்.
இதெல்லாம் ஆடி காட்டுறாங்க.
ஆமாம், எல்லாம் ஆடுவாங்க சார்.
இல்லை இல்லை, ஆக்சுவலி மைண்டு ரிலாக்ஸ் ஆகும் சார்.
எல்லாராலும் முடியாது சார்.
முடியாது முடியாது.
அதை ட்ரைனிங் பண்ணோம், அது எடுக்கிறது எவ்வளோ டைம் இருக்கும். இப்படி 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 பண்ணோம் சார், இப்படி இப்படி பண்ண போவோம். அது எவ்வளோ டைம் இருக்கு அதை செய்யறதுக்கு.
தமிழ்ல பத்மினி அம்மா அருமையா ஆடுவாங்க.
ஆமாம் சார், எல்லாரும் அவங்க ஆட முடியுமா? எல்லாரும் ஆடணும் சார்.
சார் ஆக்சுவலி
அவங்க மட்டும் ஆடினா பார்த்தா மாதிரி பார்த்தா நம்மளும் ஆடணும் சார். ஓகே,
இல்லை சார், இந்த ஆடினா மைண்டு ரிலாக்ஸ் ஆகும் சார். உண்மையில் மைண்டு நல்ல.
yes of course, definitely எல்லாம் செய்யணும், எல்லாமே ஆடணும்னு சொல்கிறோம். ஓகே, ரைட்டு. ஓகே, இன்னைக்கு என்ன கிளாஸ் மேடம் இன்னைக்கு?
இன்னைக்கு மாடல் 5 5 முடிஞ்சுதா?
சரி, 6 ஆகுது
6. இன்னைக்கு 6.
இல்லை, இப்போ 7 போயிடும். இல்லை, முடிச்சாச்சு மேடம், 6 முடிச்சாச்சு. இல்லை,
ஃபஸ்ட்டு கிளாஸ்
ஏன்னா நிறைய இன்னொரு ஏற்கனவே.
கொலா கிளென்சிங், இடா பிங்கலா மேடம், கொலா கிளென்சிங், இடா பிங்கலா ஹீலிங் எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க.
ஆமாம் சார், ஆமாம், அதெல்லாம் அப்படியே ஸ்கிப் பண்ணிடலாம் சார். அதெல்லாம் ஒன்றும் ஆ
ஆமாம், அதான் இது வேற ஃபுல்லா. இது வந்து இமோஷன்ஸ். இமோஷனால நம்ம உடம்புல குணப்படுத்தாம இருக்குது. இமோஷன்ஸ் என்ன மாதிரி இமோஷன்?
நான் ஏன் தான் பொண்ணாக பிறந்தனோ, நான் எப்போ தான் சாவணும், எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, என் புருஷன் மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் கொடுக்குறான், எனக்கு மட்டும் ஏன் இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது?
எஸ் எஸ் எஸ். அதான் இதுதான் உங்களோட பிரஸ்ட் கேன்சர், இதுதான் உங்களோட ஃபைப்ராய்ட்ஸ். இங்கே தான் வந்து லேடிஸ் ரொம்ப எஃபெக்ட் பண்ணும். யூட்ரஸ், ஃபைப்ராய்ட்ஸ், பிரஸ்ட், இங்கே தான் முத முத வர மேடம்.
ஃபஸ்ட்டு இந்த எண்ணங்கள் தான் காரணம் அப்படிங்கிறார் சார்.
அந்த எண்ணங்கள் எப்படி கண்டுபிடிக்குது? எதனால நம்ம கண்டுபிடிக்கணும்? கண்டுபிடிச்சா அந்த எண்ணங்களை மாத்தினாதான் சில எண்ணங்கள் நம்ம ஊறி இருக்கும், சின்ன பிள்ளைங்க ஊறி இருக்கும். அதாவது தமிழ்நாட்டில் ஒரு பொம்பளை பிள்ளை பிறக்கலாம்.
பொம்பளை புள்ள
சரி, உங்க ஃபேமிலி ஹாப்பியா இருப்பாங்களா?
எங்க ஹாப்பியாக இருக்க மாட்டாங்க.
ஏன் ஹாப்பியா இருக்கக்கூடாது?
பொம்பளை குழந்தை பிறந்துட்டா அதை பெருசாக்கி அதை கல்யாணம் பண்ணி கொடுத்து காசு செலவாகும், படிப்பாகும், பார்க்க முடியாது, செஞ்சுக்க முடியாது, அதெல்லாம்
அதே ஒரு இமோஷன், சின்ன அது இமோஷன். சில பேர் நம்ம பொம்பளை பிள்ளை ஏன்டி பொம்பளை பிள்ளைன்னு அது ஒரு அலட்சியமா பார்ப்பாங்க. ரெண்டாவது பொம்பளை பிள்ளை பிறக்குது, என்ன நடக்கும்?
வீட்டு பக்கம் வர மாட்டாங்க சார். நிறைய பேர் அந்த ரெண்டாவது குழந்தை பொம்பளை குழந்தை பிறந்தா அந்த குழந்தைய பார்க்க கூட வர மாட்டேன்றாங்க சார்.
அந்த மாதிரி இருக்காங்களா மேடம்?
பாதி வழி அப்படியே தூக்கி போயிடுறாங்க சார்.
இருக்காங்களா? இருக்காங்களா மேடம்? அந்த மாப்பிள்ளை வீடு வரக்கூட மாட்டாங்க.
குழந்தைய திருப்பி போட்டு சத்து போயிடும். திருப்பி போட்டுருவாங்க, மூச்சு விடாம திருப்பி போட்டுருவாங்க சார்.
சார் அதெல்லாம் இருக்கு சார். ஆமாங்க சார், இருக்கு சார், இருக்கு சார்.
சீரியஸா?
கள்ளிப்பால் ஊத்துவாங்க. அது வேற.
சரி கள்ளிப்பால் சார்.
எஸ் எஸ்
ஆமாம் சார்.
நார்த்ல கேள்விப்பட்டிருக்கேன்,
இல்லை சார்,
சார், இங்கே நிறைய பேர் இருக்காங்க சார்.
ராஜஸ்தான்ல பண்ணுவாங்க மேடம். அதெல்லாம் மேடம் அந்த ஊரு வறண்ட ஊரா மாறிடுச்சு.
சார் அந்த மாதிரி கொல்றனால தான் மொத்தமாக பேன் பண்ணிட்டாங்க. என்ன அது என்ன குழந்தை கண்டுபிடிக்காம இருக்கு ரூல்ஸ் கவர்மெண்ட் முதல்ல
சரி, பிறந்து வந்து இல்லை, அப்ப என்ன பண்ணுவாங்க அந்த குழந்தைய?
குழந்தை திருப்பி போட்டுருவாங்க.
ஒரு படம் இருக்கு மேடம், ஒரு படம் இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
தமிழ் படம்.
கருப்பாய், அந்த பொண்ணு பேர் கருப்பாய்,
கருத்தம்மா, கருத்தம்மா,
கருத்தம்மா. ஆ,
கருப்பம்மா.
கருத்தம்மா
கருத்தம்மா.
பாத்தீங்களா?
அந்த படத்துல காட்டுவாங்க.
அந்த புள்ளை கொண்டு போய் விட்டுருவாங்க. இவர் கொண்டு போய் டாக்டரா மாத்திர திருப்பி வந்து அந்த ஃபேமிலி வந்து காப்பாற்றணும், அவங்க அப்பாவை காப்பாற்றணும்.
அவங்க அப்பா
இதெல்லாம் வந்து சொல்லி காமிக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, பொண்ணு குழந்தை கூட நல்லபடியா வரணும்னு சொல்லி காட்டுறாங்க. யாரும் ஃபாலோ பண்றா மேடம்? எல்லாம் சினிமா மாதிரி பார்த்தா சினிமா மாதிரி பார்த்துட்டு போயிருங்க, அவ்வளோதான். இது சினிமா கருத்தை சொல்லி கொடுக்குறாங்க, எல்லாத்துக்கும் சொல்லி கொடுக்குறாங்க மேடம்.
சீர்திருத்த படங்கள், சீர்திருத்த படங்கள்
எஸ் மேடம், அந்த காலத்துல மலேசியால சீனாங்க பொம்பளை பிள்ளைக்கு பார்க்க மாட்டாங்க, கொல்ல மாட்டாங்க, வேண்டான்னு கொடுத்துருவாங்க,
தத்து கொடுத்துறது
அது
சும்மா கொடுத்துருவாங்க. எடுத்துட்டு போகணும் பொம்பளை பிள்ளைங்க. யார்கிட்ட கொடுப்பாங்க? சைனீஸ் வேண்டான்னு சொல்லுவாங்க, தமிழங்க எடுத்துருவாங்க பொம்பளை பிள்ளைங்க.
ஓஹோ.
அந்த புள்ள வந்து வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும், சீன மஞ்சள் கலர் இருக்கும், தமிழ் குழந்தை வரும், பேரு தமிழ் பேரு, பெருசா வந்தா கூட அந்த மாதிரி இருப்பாங்க. அவங்க கல்யாணம் பண்ணி புள்ள பார்க்கும்போது மேடம், புள்ள வந்து மலாய்க்கிற புள்ள மாதிரி வரும், நேரம் வேற மாதிரி வேற மாதிரி இருக்கும். அந்த தமிழை கல்யாணம் பண்ணுவாங்க, இவங்க சீன புள்ள. ஆனா தமிழ மைண்ட் எல்லாம் திறமை தமிழங்க தான். இந்த கல்யாணம் பண்ணும் போது சார் பிள்ளைங்க மலாய்க்கிற மாதிரி பிள்ளை மாதிரி பிறக்குங்க. யாரு? நேபாள் மாதிரி பிள்ளைங்க பிறக்குங்க. எல்லாம் அந்த கலர் வந்து மாறி வரும், கருப்பா இருக்காது, மஞ்சள் இருக்காது, நடுவில் வரும், கோப்பி மாதிரி இருக்கும். கோப்பியில் பால் கலப்பா அந்த மாதிரி இருக்கும். அது கோப்பி சுசுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வரும். Because colour வந்து மாறி வரும். ரொம்ப பேர் அந்த மாதிரி இருக்காங்க. இப்ப வந்து கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க.
அந்த காலம் இப்போ பொம்பளை புள்ளியும் நல்லா ஒரு நினைக்குது, அவங்க வச்சுக்கிறாங்க இப்போ.
அவங்களுக்கு பிரச்சனை வர்றதுனால அவங்க வச்சுக்கிட்டாங்க.
ஆமா, இப்ப அந்த மாதிரி மேடம் ராஜஸ்தான் வந்து எவ்வளோ குழந்தைங்க நாங்கள் போகும்போது மேடம் ஹீல் பண்ண போயிட்டு அவ்வளோ குழந்தைங்க வருது. எல்லாம் 3 நாள் குழந்தைங்க வருதுங்க மேடம். 3 நாள் செத்து போன குழந்தைங்க வருதுங்க, ஆத்மா வருதுங்க. எஸ், போய் பாருங்க, நான் லைஃப்ல எவ்வளோ லைஃப் பண்ணியிருக்கேன் நான். அந்த லைஃப்ல போனால் அவங்க பார்ப்பேன், நான் சொல்லுவேன், இவ்வளோ குழந்தைங்க வருதுங்க, இவ்வளோ தற்கொலை பண்ண ஆத்மாங்க வருதுங்க, எல்லாமே அந்த மாதிரி மேடம். எங்கே போவாங்க அவங்களாம்? நீங்கள் நினைக்கிறீங்க நான் போயிட்டு கர்மாதி பண்ணிட்டேன் எல்லாம் போகிறாங்க. யாரு போறா? எத்தனை ஆத்மா பண்ண போகுது? நீங்களும் நான் நினச்சிக்க வேண்டியதான். அப்புறம் ஒரு வருஷத்துல இது பண்றீங்க. எங்க மாமா ஒருத்தர் இருக்கார் பாருங்க, பயங்கரம் இது என்னையே எகெயின்ஸ்டா இருந்தாரு, என்னையே எகெயின்ஸ்டா இருந்தாரு மேடம் எங்க மாமா.
திதி
அவர் போய் என்டிபியில ஜாயின் பண்ணிட்டாரு, என்னை கல்யாணம் பண்றதுக்கு. செத்து போன பிறகு என்னை திருப்பி கூட பார்க்க முடியல மேடம் அவரால். செத்து போனா தெரியும் யார் யாருன்னு, உங்க லைட் உங்களுக்கு தெரியும். செத்து போறவங்க யாருக்கும் தெரியாது மேடம். செத்து போன பிறகுதான் அந்த ஆத்மா வந்து லைட்டை பார்க்கும்.
அவர் திரும்பி கூட பார்க்க முடியல அவரை தனியே.
உடல் இருந்து இந்த ஆன்மா போயிடுச்சுன்னா யாரும் பார்க்க முடியாது.
மேடம் இதான் மேடம், இப்போ நீங்கள் இருக்கீங்க, என்னை பார்க்குறீங்க, ரைட்டா?
உடல் இருந்து இந்த ஆன்மா போயிடுச்சுன்னா பொதுவா நான் பார்க்குறேன்.
என்ன பார்க்குறீங்க?
நான் சிவா சார் அப்படி பார்க்குறேன், டிஷர்ட்டை பார்க்குறேன், இந்த மைக்கை பார்க்குறேன், பார்க்குறேன், டான்ஸை பார்க்குறேன், எல்லாம் பார்க்குறேன்.
டீஷர்ட்டை பார்க்குறீங்க, வேற முடி சாரை பார்க்குறீங்க, வேற என்ன பண்ணுறீங்க? இப்போ செத்து போயிருங்க,
Mic mic.
போயாச்சு.
அப்போ நீங்கள் ஓரா பார்ப்பீங்க.
செத்தப்புறம் தான் ஆறா கண்ணுக்கு தெரியும், மற்றவங்க ஆறா. ஒரே பாயிண்ட்
அப்போ தான் ஓரா பார்ப்பீங்க. கருப்பு வெள்ளை லைட்டு அப்போ தெரியும் மேடம். ஆனால் டூ லேட், டூ லேட்.
Clairvoyance. முன்னாடியே பார்த்துக்கணும்.
இல்லை பார்க்க முடியாது மேடம். எல்லாத்தையும் நம்ம அழிச்சிட்டு போகிறோம். இந்த மாதிரி தான் நடக்கும். You can't too late to come back and say இந்த பண்ணிச்சு, நான் தப்பு பண்ணிட்டேன்.
சார். இப்போ நான் செத்து போயிட்டேன்னா இங்கே உட்காந்துருக்கோம் ஆறாலாம் பார்க்க முடியும். என்னால்.
பாருங்க மேடம், அவர் பயங்கரம் தேவாரம் படிக்கிறவர்.
நான் தேவாரம் படிக்கிறேன், படிச்சுக்கிறேன்.
பயங்கரம் தேவாரம்.
இப்போ நான் செத்து போயிட்டேன்,
அதே போட்டு திரும்பி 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 படிக்கிறீங்க.
தேவாரத்தையே திருப்பி திருப்பி
ஆமாம் தான். என்னத்துக்கு போட்டு படிச்ச போதாத? தேவாரம் யார் போட்டு படிக்கிறீங்க? யார் தேவாரம் படிப்பா?
தேவாரம் திருவாசகம் யார் படிக்கிறது?
யாரும் படிக்கலையே.
நாங்களாம் மாறிட்டோம் சார்.
யாரும் உண்மை நான் சொல்ல மாட்டாங்க,
ஆமா, சொல்றது வெக்கப்படுறாங்க.
நான் பயப்படுறாங்க.
சார் இது வரைக்கும் நம்ம எப்படி இருந்ததுன்னு பிரச்சனையே கிடையாது. இனிமேல் நம்ம எப்படி இருக்கணும்னு மட்டும் முடிவு பண்ணுங்க.
சரி, யாராச்சும் தேவாரம் தெரியுமா?
ஓட் பாரு சார், உண்மை மட்டும் தான் சார் பேசுவோம்.
போய் பேசாதீங்க.
பிவிசியில் உட்காந்து
நான் நம்பல.
Sir cinema பாட்டு கேளுங்க சார், சொல்லுவாங்க.
சினிமா பாட்டு கேளுங்க சொல்றாங்க.
ஆ
என்ன சார் தெரியுமா உனக்கு?
திருவாசகம், திருவாசகம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
சொல்லு, தெரியும் சொல்லு.
ஏய் மாட்டிக்காதப்பா.
இருங்க, என்ன மேடம்
திருவாசகம்.
வரமாட்டேங்குது.
வர மாட்டேங்குது.
புல்லாகி பூடாகி
ஏய் இரு, உட்காரு. பாத்ரூம்
மிஸ்டர் வாசகம், அதான் திருவாசகம். மிஸ்டர் வாசகம், மிஸ்டர் வாசகம், திருவாசகம்.
இல்லை சார், எனக்கு அதான் தெரியாது சார். எனக்கு இதெல்லாம் யாரும் கற்றுக் கொடுக்கல சார். நான் ஃபாலோ பண்ணுறேன். ஆமாம் சார். சரி, இங்கே வந்து எல்லாம் போட்டுருவாங்க. ஓகே, பாருங்க, சொல்லுங்க.
புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லாய் வசலராய் முனிவராய் தேவராய் வல்லா முனிவராய் தேவராய் எல்லா பிறப்பும் பிறந்தளித்தேன் எம்பெருமான்.
முனிவராயி தேவராயி, அப்புறம்
கல்லா
யார் யார் இந்த என் பெருமான்? யார் என் பெருமான்? விஷ்ணுவா, பிரம்மாவா, முனீஸ்வரரா?
சிவன் சிவனா.
நின்னே போச்சா?
பாரு, மேல பாரு, யோ மேல பாருங்க.
இங்க கேமரா பார்க்கலாமா?
சார் பாக்குறாங்க சார் ரெக்கார்டிங்.
அங்க இங்கே பார்க்கலாமான்னு பார்த்தா அது வரல.
இதை திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருக்கீங்க மேடம்.
சார் நீங்கள்
ஓ, நின்று போச்சு.
சார், இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, திருப்பி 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 இது சொல்ல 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 இருக்கிற கொஞ்சம் நெஞ்சம் போயிட்டு ஸ்டக் ஆயிட்டு நின்றுவாங்க.
இதே கனெக்ஷனே நின்று போச்சு.
Shut up.
அப்படின்னு இனிமே வாய் திறக்க மாட்டேன். தெய்வீக நெருப்பு மட்டும் சொல்லுவேன்.
எப்படி சொல்லு?
நான் தெய்வீக நெருப்பாக இருக்கின்றேன். நான் இறைவனின் விருப்பத்துக்கு ஏற்ப தூய்மையாக வாழ்கின்றேன். என் ஆன்மா தெய்வீக நெருப்பாக இருக்கிறது. என் ஆன்மா இறைவனின் விருப்பத்துக்கு ஏற்ப தூய்மையாக வாழ்கிறது. நான் தெய்வீக நெருப்பாக இருக்கின்றேன். நான் இறைவனின் நான் ஒளி, நான் ஒளி, பிரகாசிக்கும் ஒளி, தெய்வீக ஒளி.
நான் போடு, நான் போடு, நான்
நான் அதிக சக்தி வாய்ந்த ஒளி.
அதீத சக்தி வாய்ந்த ஒளி.
நான் இறைவனின் விருப்பத்துக்கு ஏற்ப தூய்மையாக வாழ்கின்றேன். என் ஆன்மா தெய்வீக நெருப்பாக இருக்கின்றேன்.
நான் இறைவன் தூய்மையாக வாழ்கின்றேன்.
என் ஆன்மா தெய்வீக நெருப்பாக இருக்கிறது. என் ஆன்மா இறைவனின் விருப்பத்துக்கு ஏற்ப தூய்மையாக வாழ்கின்றேன்.
நான் சொல்றேன் சார், நீங்க சொல்லுங்க.
நான் ஒளி, நான் ஒளி, நான் ஒளி.
இது உங்களுக்கு,
I am that I am, I am that I am, I am that I am.
இது உங்களுக்கு, உங்களோட உங்க படைச்ச
இறைவன்.
இறைவன், உங்களோட ஆத்மா படைச்சது. இந்த உடலுக்கு யார் அப்பா அம்மா? பெத்த தாயும் அப்பாவும்.
ஆமா, ஆமா,
இந்த ஆத்மாக்கு
இறைவன்.
இறைவன்.
Father of my soul. உங்க பாடிக்கு வந்துட்டு அம்மா அப்பா. இந்த பாடி யார் காப்பாத்துறது? மூச்சு, காற்று, இயற்கை.
இயற்கை, இயற்கை, இயற்கை.
அந்த இயற்கை சம்மந்தப்பட்டா உங்களோட இதுல திருவாசகத்துல
இல்லை, இல்லை, பஞ்சபூதமும் வருது அந்த வரியில வருது இல்லையா? பஞ்சபூதமும் வருது.
அது பூதம்.
இயற்கை, இயற்கை சம்பந்தப்படுது.
ஏன் இயற்கை பூதம் பாத்தீங்க? பூதம் யார்? ஜி பூப்பா ஒரு பூதம் வருவாரு, மட்டை இருப்பாரு.
அல்லாவுதீன் அற்புத விளக்கு.
சும்மா எல்லாம் பூதம் பூதம் சொல்லாதீங்க சார், ப்ளீஸ். இதை செய்யுங்க சார். இயற்கை நன்றி சொல்லுங்க, சும்மா படிக்காதீங்க. ஒரு மரத்தை பார்த்து நீங்க ரொம்ப நன்றிமா, உங்களால எங்களுக்கு எவ்வளவு நல்லது இருக்குது, நான் சாப்பிட்றேன், இதை அதை செய்யுங்க, உடனே எல்லாம் வரும் மேடம். புரியுதா மேடம்? சும்மா தான் டைம் வேஸ்ட் பண்ணீங்க. மாமா கூட டைம் வேஸ்ட் பண்ணாரு.
ஆமா, வீடியோ கூட பார்த்தேன். வீடியோ நீங்க சொல்லியிருக்கிறீங்க.
சார்.
இந்த நீங்க சொன்னது வீடியோ சொல்லியிருக்கிற வீடியோவில் பார்த்தேன்.
ஆமா, பாத்தீங்களா மேடம்?
பார்த்தேன். அது தமிழ்லையும் போட்டிருக்காரு.
இப்ப தெரியாது, என்னைக்கு நீங்க உடலை விட்டு போறீங்களோ அப்ப தெரியும். நீ செஞ்சுதான் உண்மையிலே பேரூர் மேடம், பேரூர் போவோம். பேரூர் சவுத் அமெரிக்கா. அவன் சொல்லுவான் பச்சை மாமா. யாரு மேடம்? பச்சை மாமானா பூமி தாயே, அதை சொல்லுவான் அவனுங்க பச்சை மாமா. ஆனா வெள்ளைக்காரன் வந்து கிராஸ் போட்டான். என்ன சார் என்ன போட்டான்? வெள்ளைக்காரன் வந்துட்டு கிராஸ போட்டான். எந்த கிராஸ்
சிலுவை.
அவன் போட்டான். எல்லாத்தையும் விட்டுட்டீங்க. ஒரு சிலுவை அவர் அங்க உட்காந்துருக்காரு.
ஆமா,
அவர் என்ன பண்ண முடியும்? அவரால் அவரே அவரை காப்பாற்ற முடியல. எப்படி காப்பாற்ற போறாரு? நம்ம எப்படி பார்க்குறீங்க? போய் சொல்லிடாதீங்க. வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க? உங்களுக்கு பிடிச்ச எல்லாம் உள்ளுக்கு போட்டுருவாங்க. லைவ்ல தான் அது இருக்கட்டும். என்ன மேடம்? வேற பாஸ்டர்ஸா? அவங்க தான் ரத்தம் குடிக்கிறாங்க, ரத்தம் குடிக்கிறாங்க.
ஆமா, ரத்தம் நிறைய ஆடு வதை பண்ணி ரத்தம் குடிக்கிறாங்க.
சரி, இன்னொரு சந்தேகம்.
அதாவது மேடம், கொரோனா வந்தது நம்ம கண்ணை திறந்துச்சா?
இல்ல, திறக்கல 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 திறக்கல.
திறக்கவே இல்லையே. Amman shutdown, Sivan shutdown, Sakthi shutdown, Kali shutdown, mosque shutdown, Tirupati shutdown, Baba shutdown.
அம்மன் சட்டம், Perumal சட்டம்.
PVH மட்டும் தான் ஆக்டிவ்.
Think பண்ணுங்க மேடம், நல்லா திங்க் பண்ணுங்க. இயற்கை காமிக்கிறாங்க உங்களுக்குலாம், இதெல்லாம் நீங்க தப்பு பண்றீங்க, எவ்வளவு காசு ஸ்பெண்ட் பண்றீங்க, எவ்வளவு இது இயற்கை எவ்வளவு யூஸ் பண்றீங்க. இதெல்லாம் நம்ம என்ன வந்துச்சு சார்? ஒரே கிருமி, கண்ணுக்கு தெரியாத கிருமி, காத்துல வந்துச்சு மேடம், தும்மல்ல வந்துச்சு. அந்த மாஸ்க் போட்டு நீங்களாம் வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறீங்க. அந்த லங்ஸ்ல போய் எவ்வளவு பேர் செத்து போனாங்க, எத்தனை மில்லியன் உங்க நாடுல அழகா இறங்கிடுச்சு. என்ன மேடம்? கோவிட் வந்து அழகா இறங்கிடுச்சு. உங்க பிரதமர் ஓபன் கும்பமேளா என்ன சொல்றாங்க madam? Open Kumbh Mela, we are free from COVID. திறந்தாங்க. எத்தனை மக்கள் போனாங்க கும்பமேளா? அப்ப ஏறிச்சு மேடம் கோவிட். சொல்லி யாராவது கேட்டீங்களா இயற்கைய? இந்த மேடம் அப்படி ஏறி மேடம் அந்த மயனை எரிக்கிற கட்டம் இல்லை. அவ்வளவு பேர் செத்து போனாங்க நியூ டெல்லியில, நார்த்ல எல்லாம் போனாங்க மேடம்.
கொஞ்சம் பின்ன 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 எடுத்துங்க சார்.
ஆத்துல போனாக்கா என் கர்மம் போகணும்.
இல்ல, விஜயகாந்த் கூட இடம் விட்டார்.
சேர் பின்ன எடுத்துங்க.
விஜயகாந்த் கூட இடம் விட்டார். கோவிட்-19ல இந்த பணத்தை புதைக்கிறதுக்கு இடம் விட்டார்.
ஆமா மேடம்,
இடம் விட்டார் பாட்டு.
மேடம் அவரே போய் பார்த்தேன். உங்க கேப்டன் வீட்டுக்கு போனேன் மேடம். ஆனா உள்ளுக்கெல்லாம் கெட்டு போச்சு, தண்ணி போட்டு என்ன பண்ண முடியும்?
பேக் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. அடிக்கடிக்கு வரும், அடிக்கடிக்கு வரும்.
நைட்ல போன மேடம், அவங்க ஒய்ஃப் இருக்காங்க பார்த்தீங்களா, ரொம்ப நல்லவங்க. அந்த டைம்ல எனக்கு தோசை போட்டு கொடுக்குறாங்க, 11 மணி தோசை போட்டு கொடுத்தாங்க மேடம். சீரியஸா சொல்றேன் மேடம். வந்தாங்க மேடம், உட்கார வச்சேன். அவர் வந்தாரு, இப்படி வந்தார் மேடம்.
ஆமா, அவர் நிறைய
என்ன மேடம் பண்ண முடியும்? உள்ளுக்கெல்லாம் கெட்டு போச்சு மேடம். ஸோ உடலை பார்த்துக்கணும். அந்த பாடியில் போட்டு எல்லாம் தண்ணி தான். ஆமா இல்லையா மேடம்? அப்புறம் எவ்வளோ நெகட்டிவ் எனர்ஜி வந்திருக்கும்.
அவர் நான்வெஜ் நிறைய சாப்பிடுவார்.
ஆமாம் மேடம், எல்லாம் அளவாக தான் சாப்பிடணும் மேடம்.
நான்வெஜ் அவர் நான்வெஜ் நிறைய சாப்பிடுவார்.
ஆனால் அந்த வீட்டில் அன்றைக்கி வந்து மேடம் அவங்க ஆட்டுக்கு தான் வச்சுருந்தாங்க தோசைக்கு. நான் சுத்த சைவம் அப்போ
ஆ ஆ
சும்மா தோசை மட்டும் சாப்பிட்டு வந்துட்டேன் மேடம். அப்போ இப்போ சாப்பிடுவேன் மேடம். அந்த மாதிரி எல்லாம் நம்ம உடம்பை பார்த்துக்கணும் மேடம். என்னாலும் உடம்பை பார்த்துக்கணும் மேடம். அப்பேற்பட்ட பணக்காரன் கூட எல்லாம் தின்ன முடியாது மேடம். இந்த உடல் வந்து பணக்கார பேங்கிஸ்ல, பணக்கார கிட்னியில, அதே கிட்னி தான் மேடம். சும்மா தண்ணி கூட என்ன பண்ணாவும், என்ன ஆகும்? தண்ணி போட்டாக்கா கிட்னி போவோம், லிவர் போவோம், எல்லாம் போயிடும் மேடம். நம்ம தான் பாதுகாக்கணும். இன்னைக்கு போனா மேடம் இந்த ஹோட்டல்ல அந்த லேடியை பார்த்தேன், புதிக்கா லேடி பார்த்தேன் மேடம்.
ஆமாம், எனக்கு
வீடியோ எடுத்திருக்கேன். என்னை பார்த்தோன்னே செருப்பு கழட்டி வராங்க. ஏன் செருப்பு கழட்டி கேட்டேன்.
ஆ மரியாதை.
மரியாதை, ஒரு செருப்பு பார்த்தா ஒரு மரியாதை நம்ம மக்களுக்கு. ஆமா இல்லையா மேடம்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
நம்ம கோயில் போகும்போது செருப்பு கட்ட போவோம். ஆனா கிறிஸ்தக்காரன் செருப்போட உள்ள போவோம். நம்மளுக்குலாம் ஒரு மரியாதை. ஒரு இடத்துக்கு போகும்போது சரி ஏன் போனா அந்த செருப்பு வந்து பல இடத்துல மிதிச்சு வருது. ஆட்டு போய் மிதிச்சிருக்கோம், நாய் போய் மிதிச்சிருக்கோம், அதுக்கு அதனால நம்ம உள்ளுக்கு ஃபுல்லா போவோம். ஆனா முஸ்லிம்ஸ் சுத்தமா போவாங்க மேடம். யார் மசூதிக்கு போயிருக்கு? யார் மசூதி போயிருக்கீங்க? யார் போயிருக்க?
நான் மசூதி நான் கூட போயிருக்கேன்.
எந்த மசூதி? தர்காவா மசூதியா? தர்கா வேற, மசூதி வேற.
அஜ்மீர் போயிருக்கோம்.
அதுக்கெல்லாம் ஒண்ணு இல்லை. அவன் சார் காயை எங்க வரைக்கும் கழுவோம்,
ஆமாம், கழுவுறத நானும் பார்த்தேன். ஆ
காலை ஃபுல்லா கழுவோம்,
ரவிச்சந்திரன் சார்,
ஆமாம், கழுவுனாங்க.
காதை கழுவோம், மூஞ்சில அப்பதான் உள்ளுக்கே போவோம்.
ஆ ஆ ஆ ஆமாம், கழுவுறத பார்த்தேன்.
திரும்ப மேடம் அவ்வளவு கிளீனா போவாங்க அவங்க. நம்மளாவது செருப்பு கட்டி தண்ணி சும்மா இப்படி ஊற்றிட்டு கலக்கல உள்ளு போவோம். அவன் ஃபுல்லா அங்க வரைக்கும் கழுவான் சார். ஃபுல்லா காதெல்லாம் கழுவாங்க அவனுங்க. சுத்தமா போவானுங்க. அங்க போனேன் நான், எத்தனை மசூதிக்கு போயிருக்கேன் மேடம். ஈரானுக்கு போயிருக்கேன், ஈராக்கு போயிருக்கேன். அங்கெல்லாம் போகும்போது செருப்பை வந்து பையில கொடுத்துருவாங்க. பிளாஸ்டிக் பை இருக்கும், அந்த பையில போட்டு தான் நீங்க வைக்கணும்.
ஓ,
திரும்ப மேடம் அப்ப வரும்போது எடுத்து கொடுத்துருவாங்க. அவ்வளவு கிளீனா இருப்பாங்க அவங்க. கிளென்லிங்ஸ் தான் முஸ்லீம் தான். பால் தின்ன மாட்டாங்க, துப்ப மாட்டாங்க.
இங்கே வேணா துப்புறாங்க.
சார்,
முஸ்லீம் பால் தின்னுவாங்களா?
இல்லை இல்லை, இங்கே நம்ம ஆளுங்க, நம்ம ஆளுங்க.
அதான் சார் ஒரு சிஸ்டமே இல்லைல்ல.
நான் தெய்வீக நெருப்பாக இருக்கிறேன். இதுக்கு அர்த்தம் இரு, எனக்கு புரியுது.
அது உங்களுக்கு சரிங்க.
இறைவனின் விருப்பத்திற்கேற்ப நான் தூய்மையாக இருக்கிறேன். இறைவன் என்ன விரும்புறார்?
சரி மேடம். மேடம் அப்பா அம்மா கை தூக்குங்க. அப்பா அம்மா, நீங்க அப்பா இருப்பீங்க, அம்மா உங்க பிள்ளைங்க இருக்க கை தூக்குங்க மேடம்.
அப்பா அம்மா,
சரி, உங்க பிள்ளைங்களை நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க?
நம்ம குழந்தைகிட்ட நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம்? நல்லா படிக்கணும்.
சரி, நேர்மை, உண்மையா, வேற அதாவது மேடம் நான் சுருக்கமா சொல்றேன், என்னோட நல்லா இருப்பாங்க.
என்னை விட என் குழந்தைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு பேரண்ட்டும் நினைப்பாங்க. கரெக்டா?
அதான் அதான் மேடம்,
எஸ். நான் பட்ட கஷ்டம் என் குழந்தைங்க படக்கூடாது, அதை விட நல்லா இருக்கணும்.
அதுதான் வந்து இறைவன் எதிர்பார்க்கிற உங்ககிட்ட இது என்ன மாதிரி ஆகணும்,
இறைவன் அது மாதிரி என்கிட்ட இருக்கு. ஓ, அவரை மாதிரி ஆகணும்னு நினைக்கிறாங்க.
என்ன மாதிரி ஆகணும். I am the purity, I am the purity God desires.
இன்னை வரைக்கும் எனக்கு அது அர்த்தம் தெரியுமா? தெரியாது.
இறைவன் வந்து ஒரு ரூல்ஸ் இருக்கு, அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க, ஏமாத்தாதீங்க, நல்லதா பாருங்க, நல்லதா கேளுங்க, நல்லா சிந்திச்சுங்க.
ஆ
யார் மேல கத்து கொடுத்தா? புத்தர்.
புத்தர். ஆமாம் ஆமாம்.
ஓ, என்னையாட்டம் நல்லா இருங்கன்னு சொல்றதுதான் நீங்க இறைவனின் விருப்பத்திற்கு ஏற்ப தூய்மையாக வாழ்கன்னு சொல்றீங்க.
ஓ
அந்த ரூல்ஸ் புத்தர் மாதிரி தான் சொல்லிட்டு போனார் மேடம். புத்தர் மாதிரி தான்.
இதை புத்தர் சொன்னாருங்கிறார் சார்.
அவர் கடவுளை பத்தி பேசவே இல்லை. நீங்க எல்லாம் பண்ணுங்க, அந்த கடவுள் கனெக்ஷன் வரும் உங்களுக்கு. மட்டும் தான் பேசுவார். சும்மா போயிட்டு இந்த கோயில் அந்த கோயில் பாலை ஊத்திக்கிட்டு மாலையை போட்டுக்கிட்டு ஒன்ன மாதிரி இல்லை. இதெல்லாம் மாமூல். என்ன மேடம் மாமூல் கொடுக்குறேன் கடவுளுக்கு?
மாமூல்
மாமூல் தெரியுமா மேடம்? ஒரு போலீஸ் பிடிக்கிறான், தப்பு பண்ணிட்டீங்க, அதுக்கு என்ன பண்ண பண்றீங்க? எல்லாத்தையும் கொடுத்துதான் பாக்குறீங்க, கொடுத்தா விட்டுருவோம். சரியா? இதை புரியுதா மேடம்? ஆனா உண்மையானவங்க தப்பு பண்ண மாட்டாங்க. அவன் என்ன மேடம்? அதான் இது, அதான் PVH. I am the purity God desire. என் ஆத்மா தெய்வீக நெருப்பாக இருக்கின்றது. என் ஆத்மா இறைவன் விருப்பப்படி என் ஆத்மா தூய்மையா இருக்கணும். ஏன்னா மேல நேரம் போயிடும். சும்மா அங்கங்க போய் மாட்டிக்கிட்டு உட்காந்துருக்க கூடாது. எங்க மாட்டிக்க போறீங்க? வைன் ஷாப் போவீங்க.
கோயிலுக்கு போயிடுவோம்.
அந்த மாஸ் படம் திருப்பி போய் பாருங்க மேடம். என்ன மேடம், அதை படமா பார்க்காதீங்க, ஒரு அறிவா பாருங்க.
மாஸ் படம்.
என்ன காமிக்கிறாங்க அந்த படம்? அப்கோர்ஸ் கொஞ்சம் மசாலா அங்க இருக்கு, ஆனா எல்லாம் ஆத்மா மாட்டிட்டு உட்காந்துருக்கு. அதான் உண்மை. எப்படி அந்த படம் எனக்கு தெரியல மேடம். இதான் கத்துக் கொடுக்குது. சொத்து மாட்டிக்கிட்டு மாஸ் மாஸ் தான் சார்,
மாஸ் என்கிற மாசிலாமணி.
மாஸ் படம். அவர் ஹீரோ நடிப்பாரு, சூரியன் நடிப்பாரு.
MASSஆ?
அவருக்கு திடீர்னு ஒரு இது வந்துடும், ஃப்ரெண்ட்ஸ் செத்து போயிடுவான். ஆனா அவரை பார்க்க முடியும். இதுதான் Clairvoyance. மேடம் வாங்க, ஏறி மேல வாங்க வாங்க. நேற்று நைட்டு வந்தாங்க, நேற்று வந்துட்டு போனாங்க. அவங்க வீட்டுக்கு வர சொன்னேன், கிட்ட வாங்க. உங்க வீடு என்ன நடக்குது, உங்க கண்ணு என்ன தெரியுது,
சோல்ஸ் தெரியும்.
நல்லா சொல்லுங்க.
சோல்ஸ் தெரியும்.
என்ன சோல்ஸ் மேடம்? என்ன மாதிரி சோல்ஸ்?
தலை இல்லாமல் ரத்தம் ரத்தம் ஒழுகும்.
தலை இல்லாம. நெக்ஸ்ட் ரத்தம் ஓடி வீடு வரும்,
இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக ட்ரெஸ்ஸோடு வரும்.
ட்ரெஸ்ஸோட வரும்,
விமன் சோல்ஸ் வரும், children souls, children souls வரும், children souls.
human source வரும், பிள்ளைங்க source
Sometimes they speak, பேசுவாங்க.
பேசுவாங்க. என்ன பேசுவாங்க மேடம்?
நான் இருக்கேன், இங்கே தான் இருக்கேன்.
இருக்கேன், இங்கதான் இருக்கேன்.
அனிமல்ஸ் வருவாங்க
அனிமல்ஸ் வருவாங்க. என்ன மாதிரி animals madam?
sir. Lion, tiger,
Tiger, lion,
sometimes பூச்சியெல்லாம் வரும்.
பூச்சிங்க. சரியா?
அனிமல் பார்த்து.
இதான் Clairvoyance. கண்ணுக்கு தெரிய விடும். சில பேர் காதில் கேட்பாங்க, கிளே ஆடியன்ஸ். சில பேர் ஃபீல் பண்ணுவாங்க, ஏதோ வந்திருக்கு போச்சு அது கிளே சென்டினன்ஸ். இந்த மாதிரிலாம் வந்து சில பேரால முடியும். நான் ஒரே கேள்வி கேட்டேன், உங்க வீட்டில் ரொம்ப நெகட்டிவா இருக்கு சொன்னேன். வீட்டுக்காரர் என்ன பண்றாருன்னு கேட்டேன். என்ன சாமி கும்பிடுறான்னு கேட்டேன். என்ன சாமி கும்பிடுறாரு உங்க வீட்டுக்காரரு?
சுடலை மகாராஜா, சுடலை மகாராஜா, மயான சிவன்.
சுடலை மகாராஜா வீட்டுக்காரர் மயான சிவன்.
மயான சிவன். சிவன் வேற எங்க வேணும் இருப்பாரு?
மயானத்தில்.
எங்க இருப்பாரு? நீங்களாம் ஒரு கல்லை பாத்திர கூடாது மேடம். ஒரு ரவுண்டா கல்லை பாத்திர கூட வீட்டுக்கு வந்து பூஜை பண்ணுவீங்க. என்ன சார்? கங்கா போங்க மேடம், கங்கா போங்க. அந்த ஆத்துல ரொம்ப தூரமா ஆத்து வரும். அந்த கல்லு வந்து சுருண்டு சுருண்டு ரவுண்டா இருக்கு மேடம்.
ஆமாம். ஆ.
அந்த மாதிரி அந்த இரோஷன் சுசு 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 ரவுண்டா இருக்கு மேடம். அப்படியே வந்தாங்கன்னா பிடிச்சி போட்டுட்டு ஒரு போட்டுட்டு சாமி கும்பிடுது சிவன்.
சால கிராமம், சால கிராமம், சால கிராமம்.
ஆமா, புரியுதா மேடம்? அந்த மாதிரி அவங்க கும்பிடுற சாமி வந்து சுடுகாடா இருக்கிறவங்க என்ன மாதிரி நீங்க வீட்டுக்கு வரோம்? நான் கேட்ட கேள்வி இது வந்து.